வெண்பனி விண்ணுலகின் கண்மணி பாலகனாம் இயேசு பிறந்தார். சில்லென்ற வெண்பனி விண்ணுலகின் கண்மணி பாலகனாம் இயேசு பிறந்தார். கண்ணென்னும் தாரகை கைகாட்டும் திசையிலே புல்லணையில் பூவன புனிதர் பிறந்தார். ஆயர்களும் ஆவலில் ஞானியர்கள் அருகினில் கண்டதிலே வைரமென இயேசு பிறந்தார். சில்லென்ற வெண்பனி விண்ணுலகின் கண்மணி பாலகனாம் இயேசு பிறந்தார். ஆஹா சில்லென்ற வெண்பனி விண்ணுலகின் கண்மணி பாலகன் இயேசு பிறந்தார். நெஞ்சங்கள் நேசங்களின் வாசம் கமழுதே, பல சொந்தங்கள் நட்புடனே இல்ல மகிழுதே. நெஞ்சங்கள் நேசங்களின் வாசம் கமழுதே, பல சொந்தங்கள் நட்புடன் இல்ல மகிழுதே. வீட்டுக்குள்ளே தொழுவத்துடன் விண்மீன்கள் மினுக்க கிறிஸ்மஸ் மரம் ஒன்று ஜொலி ஜொலிக்குதே. பிள்ளைகளோ மகிழ்ந்திருக்க பெற்றவர்கள் நெகிழ்ந்திருக்க சந்தோஷம் சதிராட ஹாப்பி கிறிஸ்மஸ், ஆனந்தம் பண்பாட மேரி கிறிஸ்மஸ். கண்ணென்னும் தாரகை கைகாட்டும் திசையிலே புல்லணையில் பூவன புனிதர் பிறந்தார். ஆயர்களோ ஆவலில் ஞானியர்கள் அருகினில் கண்டதிலே வைரமென இயேசு பிறந்தார். சில்லென்ற வெண்மணி விண்ணுலகின் கண்மணி பாலகனாம் இயேசு பிறந்தார். ஆஹா சில்லென்ற வெண்மணி விண்ணுலகின் கண்மணி பாலகனாம் இயேசு பிறந்தார். எண்ணங்கள் எங்கெங்கோ சிறகை விரிக்குதே, புது வண்ணங்கள் பூமி எங்கும் அலங்கரிக்குதே. எண்ணங்கள் எங்கெங்கோ சிறகை விரிக்குதே, புது வண்ணங்கள் பூமி எங்கும் அலங்கரிக்குதே. மின்வண்ண தாரகைகள் என்னென்ன தோரணங்கள் இரவொன்று பகலாக ஒளிர கண்டோமே. ஆலயத்தில் ஆராதனை ஆனந்தமாய் கீர்த்தனை புத்தாடை சரசரக்க ஹாப்பி கிறிஸ்மஸ். இந்த பூமிக்கு கொண்டாட்டம் மேரி கிறிஸ்மஸ். கண்ணென்னும் தாரகை கைகாட்டும் திசையிலே புல்லணையில் பூவன புனிதர் பிறந்தார். ஆயர்களோ ஆவலில் ஞானியர்கள் அருகினில் கண்டதிலே வைரமென இயேசு பிறந்தார். சில்லென்ற வெண்மணி விண்ணுலகின் கண்மணி பாலகனாம் இயேசு பிறந்தார். ஆகா சில்லென்ற வெண்மணி விண்ணுலகின் கண்மணி பாலகனாம் இயேசு பிறந்தார். கண்ணென்னும் தாரகை கைகாட்டும் திசையிலே புல்லணையில் பூவன புனிதர் பிறந்தார். ஆயர்களோ ஆவலில் ஞானியர்கள் அருகினில் கண்டதிலே வைரமென இயேசு பிறந்தார். சில்லென்ற வெண்மணி விண்ணுலகின் கண்மணி பாலகனாம் இயேசு பிறந்தார். ஆகா சில்லென்ற வெண்மணி விண்ணுலகின் கண்மணி பாலகனாம் இயேசு பிறந்தார்.